அத்தான் ம் பழங்குழு ஐயனார் தானே உங்களுக்கு குலதெய்வம் ஆமாம் சடையார் கோவில் ஆ எங்களுக்கு சூரக்கோட்டை பரமநாத அயனார் சாமி கோவில் ம் கடைசி எப்போ போனீங்க ஞாபகம் இல்லை நீ அடிக்கடி போவீங்க ஆஹா ஃபஸ்ட்டுக்கு ஒரு தடவை அடிக்கடி போகிற கோவில் வேறு சில நாள் சாயங்காலம் நாலு மணிக்கெல்லாம் கடையை சாத்திட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுவேன் வெந்நி தாண்டி ஆற்ற ஒட்டி அந்த இடத்துல நிறுத்திடுவேன் வெண்ணி பறந்தலை பூ நடந்து தான் சொல்கிறான் தடவை அது ஒண்ணுமே இல்ல ஒன்றுமே தான் ஒரே ஒரு சின்ன கோயில் தான் இருக்கு கோயிலு கோயிலுக்கு பக்கத்துல ஒரு நடிக்கல் அநேகமா சேரமான உதயம் பெருஞ்சேரலாதன் வழக்கு வளர்க்குறது உயிர் நீத்த நடுக்கல்னு சொல்றாங்க அது மேல ஒரு ரெண்டு மூலம் பூவை போட்டு ஒரு சூரத்தை கொளுத்தி தொட்டு கும்பிட்டு அப்படியே உட்காந்துருவாங்க கண்ணு கண்ணு தூரம் வரைக்கும் யாரும் இருக்க மாட்டாங்க அப்படியே அமைதியா இருக்கும் அந்த சூரியனும் எங்கூட எதையோ பார்க்குறக்கோ அப்படியே கீழே இறங்கி வரும் யோசிச்சு பாருங்க ஒரு பக்கம் சோழன் நம்ம பெரும்பாட்டை கடிகால் பெருவளத்தான் இன்னொரு பக்கம் சேரன் உதயன் பிரிஞ்சரில் அவங்க கூட பாண்டிய மண்ணு ப்ளஸ்ஸு அதுவும் ஒரு வேலி இருக்கு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்லிட்டு இருக்கனா இல்ல இந்த போர பத்தி யாருமே படிச்சிருக்கீங்களா எந்த போரு அப்ப தெரியாது சரி எங்க விட்டேன் எனக்கே ஞாபகம் வந்துருச்சு ஞாபகம் வந்துருச்சு வெளில ஒன் சைடு கரிகால ஆப்போசிட் சைடு சேரன் பாண்டியன் அது ஒரு இருக்கு வெறும் போ அதுல கரிகாலனுக்கு மகத்தான வெற்றி பதினோரு வேலியர்கள் ஒன்பது வேலியர்கள் தப்பிச்சு ஓடிட்டாங்க ரெண்டு வேலியர்கள் வீரம் வரணும் சேரன் பெருஞ்சர்லாதனுக்கு நெஞ்சில விட்ட வேலு பின்னாடி பின்னாடி வந்து முதுல காய ஏற்பட்டுருச்சு அவமான தாங்காம வடக்கு இருந்து உயிர் நீத்தார் வடக்கு இருந்தா தெரியுமா வடக்கு இருந்தா போர்ல புறம்புதுகள் ஏற்பட்ட காயத்தோட கலங்கத்தை தீக்க வடக்க பார்த்து அண்ணந்தண்ணி உண்ணாம உட்காந்துருவாங்க பட்டி கிடந்து இதெல்லாம் நடந்தது வெண்ணி எங்க அந்த இடத்துல அது தெரியுமா பரந்தாமங்கலத்துக்கு முன்னாடி கோவில் வழி ஒரு ஸ்டாப்பிங் வந்துருக்குமே அங்கதான் அந்த போர் நடந்துச்சு அது எங்க இருக்கு தெரியுமா நாம இங்க உட்காந்துருக்கமே இப்படியே அந்த ஆத்தோரமா போனோம்னா மூணு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு கண்ண மூடி சமணம் போட்டு அப்படியே உட்கார்ந்து இருப்பேன் என் மனசு என்ன கடந்து ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடி போ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம முப்பாட்டோட சத்தம் கேட்கும் வெற்றிவேல் வீரவேல் யானை மேல சிங்க மாதிரி கரிகால குதிரையில வாழேந்தி தளபதி உசில் வெறியேறி சும்மா முட்டி மோதுற மாடு மாதிரி நம்ம படை காட்படை நானு அரூபமா ஒரு சத்தம் ஆயிரம் இடி முழக்கம் அப்படியே நட்டு நட்டுமட்டில் இறங்குற மாதிரி இதெல்லாம் இறந்த காலமா தான் மாம கணத்து வந்த காலம் பொற்காலம் 글로ரியাস பாஸ்ட் பெரிய நம்மன்னே மாமன்னன்னா என்னன்னு இந்த ஊருலத்துக்கு சொன்ன காலம் அவங்களுக்குள்ள இருந்தது நமக்குள்ள எல்லாமே இருக்கும் கண்டிப்பா இருக்கும் இருக்கு ஆனால் தூங்கிட்டு இருக்கு ஆ அதெல்லாம் செல்லரி கே அதே உணர்வோடு அதே வீரத்தோட ஒரு படம் இருந்துச்சு அத ஊட்டி வளர்த்த ஒரு தலைவருந்தான் எங்கேயோ இல்லைதான் இங்க தானு கோயிலிருந்து ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர்ல சொல்லி வச்சு கொஞ்சம் கொஞ்சம் மகழிச்சிட்டேன் அத கொடுமையெல்லாம் நடந்தப்ப இங்க இருந்து ஒரு கையை போதும் ஒரு கட்டத்தில் எப்படியாவது முடிஞ்சா போதும்னு தாங்க முடியாம குன்றுங்கடா உங்களுக்கு அதனடா வேணும் காப்பாத்ததான் முடியல சித்திரவதை பண்ணாம சீக்கிரம் கொண்டுருங்க என்ன மனசுக்கு இருந்து கஞ்சாரு அந்த அத்தனை வருஷம் 기억하라. 보는 도구로 쓰는 나무 손다다. 언제부터 마리니 옷을 빨아가. 아마니. 언제 끝이야? தண்ணி உசுருக்காக வீதியில் இறங்கி போறான்னு அவங்கள அநியாயமா சுட்டு கொண்டாடுக்கல என்ன பண்ண முடிஞ்ச உசுரோட இருந்துச்சுன்னா அம்மா பூனா மாதிரி ஒரு கல்யாணம் ஆச்சு நல்லது பண்ண போய் அவளுக்கு எப்படி தான் வளர்த்துருப்பா ஊருக்கு நான் ஒத்தே நாளும் முன்னாடி வந்து நிக்கணும்னு சொல்லி வளர்த்திருப்பா அது வளர்ந்து வந்து அவங்க அம்மா ஒரு நாலு ஊரை காப்பாத்திருக்கும் எங்க வர வச்சது ஒண்ணு செஞ்சதாவதா இருந்தியா போகாம எங்க இருந்தாங்க போயிருப்பா கூட இருந்தேன் கடைசி நாள் அதுமா எல்லாரும் ஒரு பக்கமா செதறி ஓடிட்டான் அப்படின்னு தேர்ணா யாரோ முன்னாடி போயிட்டான்னு சொல்லிட்டாங்க அதையால தெரிய அந்த துப்பாக்கி தோட்டம் கொஞ்சம் காரணம் இருந்திருக்கலாம் போங்க வேண்டிய விசிற அதனாலதான் ஒவ்வொரு நம்ம ஒரு இருபத்தாறு அங்க எங்க போனோம் நம்ம சொந்தத்துக்கெல்லாம் திருவிழாத்துல போய் பண்ண வேண்டியது போது தான் ஒன்றும் பண்ண முடியல கையை கட்டி போட்டானுங்க நல்ல உணவானா இருக்கலாம் ஆனா நல்லது பண்ணக்கூடாது ஒன்றுவானுங்க இதைத்தானதான் நம்ம பசங்க வரலாறுன்னு படிக்கணும் இங்க நடந்ததை படிக்கணும் இங்க நடக்கிறதை படிக்கணும் அதுதான் நம்ம வரலாறு நம்ம வரலாறு என்ன தெரிஞ்சால்தான் நாம யாருன்னு தெரியும் அப்பதான் நம்ம தள்ள இருந்து நடக்க முடியும் எதிர்காலத்துல வர போற பிரச்சனை எப்படி சந்திக்கணும்னு நம்ம வரல சொல்லி கொடுத்துருமே இல்லைன்னா பாட்டில் ஆஃப் பாணிப்பட்டு தெரியும் பாட்டில் ஆஃப் பிளாசே தெரியும் திருப்புரம்பியும் தலையணங்கானம் போர் தெரியாது ஜான்சி ராணி தெரியும் வேலுநாச்சர் தெரியாது ஏன் இங்கே ஒன்று தமிழே படிக்கிறது ஆனா இதெல்லாம் மாற்தான் நம்பிக்கை இருக்கு எப்போல தான் இங்கும் நானும் இருக்கிறப்பவே மாறும் மாறும் நான் பேச கூட முடியாத நீ செஞ்சு காட்டுற

ஏ பார்த்தே அதான் ஒண்ணும் இல்லை நல்ல உயிருக்கு அப்புறம் இது கூட இந்த கர்மத்துக்கு அப்புறம் எது கிடைக்கிறது இதெல்லாம் எடுத்துக்கலாமா அதான் கதை எடுத்துக்கோ நீ வாங்க